சுவை தரும் என்றால் அந்த கனியை பருத்தி பார்த்தீர்களா?
உண்மைதான். முருகா,
ரொம்ப உயர்த்தம் இருக்கா?
முருகா, நோக்கும் பொழுது ஐம்புலன்களுக்கு சுவை தரும்.
சுவை தரும் என்றால்
ஐம்புலன்கள் என்றால் மெய், வாய், கண், மூக்கு, செவி. இந்த ஐம்புலன்களுக்கும் சுவை கொடுக்க வேண்டும்.
அப்படி என்றால்
சுவை கொடுக்கும் அப்படிங்கிற நோக்கத்தோட தான் உங்களை பார்க்க வந்திருக்கேன்.
இல்லை, நான் கேட்கிறேன், சுவை தரும் என்றால் தாங்கள் பார்த்தீர்களா இல்லையா?
நான் பார்க்காம எப்படி சுவை தரும்னு சொல்ல முடியும்?
கனி
அப்ப ஐம்புலன்களுக்கெல்லாம் தாங்களுக்கு
எனக்கு சுவை கொடுத்துதான் கேட்கிறீங்களா?
சுவை கொடுத்ததா இல்லை?
முருகா, நானும் மூவாசைற்ற முனிவன். அதாவது கண்ணுக்கு விருந்தளித்தது, காதுக்கு ஒரு விருந்து.
கனி பக்கத்துல இருக்கா?
இருங்க, கண்ணுக்கும் காதுக்கும் மட்டும்தான் எனக்கு விருந்து கொடுத்தது.
ஆமா.
அப்படியா?
மீதி மூன்று புலன்களுக்கும் நீங்க மட்டும்தான் அதை பருகி பார்க்கணும். என்ன காரணம் என்றால், இது எதிர்காலத்தில் எப்படி இருக்கும், இந்த கனி யாரிடம் சேர வேண்டும் என்ற ஞான திருஷ்டியில் நான் அறிந்து பார்த்த போது இந்த கனி உங்களுக்குரிய கனி என்று பார்த்து வந்திருக்கிறேன்.
பலே பலே.
ஆகையினாலே உங்களுக்காக பூத்து குலுங்கி கொண்டிருக்கிறது முருகா.
நாரதரே, எட்டத கொம்பினில் இருக்கும் கனியை எப்படி கொய்திடலாம்? நாரதரே, நாரதரே, எட்டத கொம்பினில் இருக்கும் கனியை எப்படி கொய்திடலாம்? நாரதரே, நாரதரே.
நானும் உந்தன் உறவை நாடி வந்த பறவை, நானும் உந்தன் உறவை நாடி வந்த பறவை, தேடி வந்த வேலை வேடம் செய்த லீலை, தேடி வந்த வேலை வேடம் செய்த லீலை, சிறகுகள் உடைந்ததடி, குருதியில் நனைந்ததடி, உயிரே உயிரே.
பலே பலே.
எட்டும்படி கிரு கொம்புண்டு அதை பற்றி, எட்டும்படி கிரு கொம்புண்டு அதை பற்றி ஏறி பறித்திடலாம், ஏறி பறித்திடலாம். எட்டும் படிக்கு இரு கொம்புண்டு முருகா, அதை பற்றி ஏறி பறித்து விடலாம்.
அப்படி என்றால் நாரதரே, தாங்கள் கண்டு வந்தது கனியா கன்னியா?
முருகா, நான் கண்டு வந்தது கனி அல்ல, கன்னி. என்ன காரணம் என்று தெரியுமா?
என்ன காரணம்?
நீங்கள் முதல் சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம் என்று மூன்று சங்கங்களை வளர்த்து தமிழ் கடவுளாக நின்று கொண்டிருக்கிறீர்கள்.
உண்மைதான்,
ஆக இந்த தமிழோடும் உங்களோடும் சில நேரம் விளையாட வேண்டும் என்பதற்காகத்தான் கனியை கன்னி என்று பேசினேன். ஆகையினாலே நீங்கள் ஆதியில் கொடுத்த வாக்கு பாதியில் இருக்கிறது. சென்ற பிறப்பிலே அமிர்தவள்ளிக்கும் சுந்தரவள்ளிக்கும் ஒரு வரம் கொடுத்தீங்க.
உண்மைதான்.
என்னன்னு, அடுத்த பிறப்பில் உங்களை திருமணம் செய்து கொள்கிறேன் என்று. ஏன் அந்த பிறப்பில் நீங்க திருமணம் செய்துக்கல? உங்களை விட வயசுக்கு மூத்தவர். அது மட்டும் இல்லை, அடுத்து இந்த பிறப்புல உங்களுக்கு திருமணம் ஆகக்கூடாதுன்னு எனது பாட்டன் கொடுத்த சாபம். அடுத்த பிறப்புல உங்களுக்கு அதை தேடி வந்துட்டு இருக்கு. ஆகையினாலே அதாவது அமிர்தவள்ளி சுந்தரவள்ளி இருவர்களும், அமிர்தவள்ளி ஆகப்பட்டவள் தேவேந்திரன் கட்டுப்பாட்டில் உள்ள ஐராவதம் எனும் யானை வயிற்றில் பிறந்து தேவ யானையாக உருவெடுத்தார். நீங்கள் சூர சம்ஹாரம் முடித்து அன்னவளை திருமணம் செய்து கொண்டீர்கள். அன்னவளோ சுந்தரவள்ளி மான் வயிற்றில் பிறந்து நம்பி மன்னனால் வளர்க்கப்பட்டு ஆலோலம் சோ ஆலோலம் சோ என திரைப்புணத்தில் திணைக்காவல் செய்து கொண்டிருக்கின்றார். அன்னவளை கடிமணம் செய்து திருமண சமயத்தை காட்சி அளிக்க வேண்டும் முருகா.
நாரதரே, அப்படி என்றால் இப்படியே சென்று
நிறுத்துங்கள் முருகா. அதாவது இப்படியே நீங்க போகக்கூடாது.
ஏன்?
என்ன காரணம்னா, உங்களையே குலதெய்வமாக அவள் நினைத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்.
என்ன காரணம்?
இப்படியே போனால் உடனே உங்களுக்கு திருமணம் செய்து கொள்வாள்.
ஆமா.
என்னுடைய தலை என்னாவது? என்னுடைய கழகம் சிறக்க வேண்டாமா? என்ன காரணம் என்றால், உங்களை பற்றி சிறப்பு சொன்ன போது அதை விட என்னை பற்றியும் சொன்ன போது அருமையான விளக்கத்தை சொல்லிட்டான்.
என்ன விளக்கம்?
என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்கள் தந்தை பிச்சாண்டி, தாய் பேயோட்டி, உங்கள் மாமன் மாடோட்டி, உங்க அண்ணன் தலையாட்டி. நீங்கள் தட்டி கேட்க ஆள் இல்லை என்றால் தீராத விளையாட்டு பிள்ளை என்று உங்களை சொல்லியிருக்கிறார். அது மட்டுமல்ல முருகா, உங்களுடைய சிறப்பை சொன்ன போது என்ன சொன்ன தெரியுமா?
அப்படியா? என்ன சொன்னார்?
கூட்டி கொடுப்பேன் என்று சொல்லிவிட்டார்.
அப்படியா?
ஏன்னா கூட்டி கொடுக்கலாம், காட்டி தான் கொடுக்க கூடாது. ஆகையினாலே அன்னவளை இப்படியே நீங்கள் சென்று பார்க்க வேண்டாம். அவள் இனத்தில் பிறந்தது போல வேடுவர் ரூபம் கொண்டு அங்கு சென்று மானை துரத்தி செல்வது போல அவளை கண்டு மானே தேனே கற்கண்டே என்று பேசி அவளை கடிமணம் செய்து திருமண சமயத்தை காட்சியளித்து உலக மக்களுக்கெல்லாம் நீங்கள் அருளாசி கொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் தங்களை நாடி வந்தேன். இப்பொழுது அவள் இனத்தில் பிறந்தது போல வேடுவர் ரூபம் கொண்டு அன்னவளை சென்று பார்த்து வாருங்கள்.
அப்படியே ஆகட்டும் நாரதரே, வருகிறேன்.
சென்று வாருங்கள். ஆஹா, என்னுடைய தலை தப்புக்கு சரியான தருணம் கிடைத்து விட்டது. இன்றைய கழகம் நல்ல முறையில் முடிந்து விட்டது.
ஆ.
எப்படியும் முருகன் அண்ணவளை சந்திப்பார்.
ஆமா.
அண்ணவளை திருமணம் செய்து கொண்டு இந்த கலியுக மக்களுக்கெல்லாம் காட்சி கொடுப்பார். இதுல எந்த மாற்றமும் இல்லை.
ஆ.
ஆகையினாலே உயர்ந்த இடத்தில் இருக்கும் போது உலகம் உன்னை மதிக்கும். உன் இளமை கொஞ்சம் இறங்கி வந்தால் நிழலும் கூட மிதிக்கும். உன் இளமை கொஞ்சம் இறங்கி வந்தால் நிழலும் கூட மிதிக்கும். மதியாத தலைவாசல் மிதியாதே என்று மானமுள்ள மனிதனுக்கு அவ்வை சொன்னது, அவ்வை சொன்னது இதில் அர்த்தம் உள்ளது. பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது, கருடா சௌக்கியமா? யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே. கருடன் சொன்னது இதில் அர்த்தம் உள்ளது. வண்டி ஓட சக்கரங்கள் இரண்டு மட்டும் வேண்டும், அந்த இரண்டில் ஒன்று சிறியதென்றால் எந்த வண்டி ஓடும்?
வண்டியோட சக்கரங்கள் இரண்டு மட்டும் வேண்டும், அந்த இரண்டில் ஒன்று சிறியதென்றால் எந்த வண்டி ஓடும்?
வண்டி ஓட சக்கரங்கள் இரண்டு மட்டும் வேண்டும், அந்த இரண்டில் ஒன்று சிறியதென்றால் எந்த வண்டி ஓடும்? உன்னை போலே அளவோடு உறவாட வேண்டும், உயர்ந்தோறும் தாழ்ந்தோறும் உறவு கொள்வது அது சிறுமை என்பது இதில் அர்த்தம் உள்ளது.
பரமசிவன் கழுத்தில் இருந்த பாம்பு கேட்டது, கருடா சௌக்கியமா?
யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே. கருடன் சொன்னது அதில் அர்த்தம் உள்ளது. நீயும் நானும் சேர்ந்திருந்தோம் நிலவும் வானும் போலே, நான் நிலவை போல தேய்ந்து வந்தேன் நீ வளர்ந்ததாலே.
நீயும் நானும் சேர்ந்து வந்தோம் நிலவு வானம் போல, நிலவை போல தேய்ந்து வந்தி நீ வளர்ந்ததாலே.
நீயும் நானும் சேர்ந்திருந்தோம் நிலவும் வானும் போலே, நான் நிலவை போல தேய்ந்து வந்தேன் நீ வளர்ந்ததாலே. என் உள்ளம் என்னை பார்த்து கேள்வி கேட்கும் போது இல்லாதவன் எழுவாழ்வில் நிம்மதி ஏது? இது கணவன் சொன்னது, இதில் அர்த்தம் உள்ளது.
பரமசிவன் கழுத்தில் இருந்த பாம்பு கேட்டது,
கருடா சௌக்கியமா? யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்ட எல்லாம் சௌக்கியமே. கருடன் சொன்னது இதில் அர்த்தம் உள்ளது.
பொன்னந்தி மாலை பொழுது பொங்கட்டும் இந்த இரவு, தத்தின் தோகை என்ற மேனியோ அள்ளிக்கொள் என்று சொல்லும் பாடலோ. கொஞ்சி சிரித்தாள் என் நெஞ்சை பறித்தாள், கொஞ்சி சிரித்தாள் என் நெஞ்சை பறித்தாள். பொன்னந்தி மாலை பொழுது பொங்கட்டும் இன்ப இரவு. மலைமகள் மலருடை அணிந்தாள், வெள்ளி பனி வீணை முழுவதும் நனைந்தாள். மலைமகள் மலருடை அணிந்தாள், வெள்ளி பனி வீணை முழுவதும் நனைந்தாள். வருகிற அவள் நம்மை அழைத்தாள், தன் மகிழனில் துயிலிடம் கொடுத்தாள். வருகிற அவள் நம்மை அழைத்தாள், தன் மகிழனில் துயிலிடம் கொடுத்தாள். இதயத்தில் வீணை எழுகின்ற பாடல் இசை நம்மை மயக்கட்டுமே. உதயத்தில் காலை விழித்திடும் வேளை மலர்களும் சிரிக்கட்டுமே. பொன்னந்தி மாலை பொழுது பொங்கட்டும் இன்ப இரவு. ஆடை மூடும் ஜாதி பூவில் ஆசை உண்டாகி, ஆசை கொண்டு பார்க்கும் கண்ணில் போதை உண்டாகி. ஆடை மூடும் ஜாதி பூவில் ஆசை உண்டாகி, ஆசை கொண்டு பார்க்கும் கண்ணில் போதை உண்டாகி. கண்ணோடு கண் கண் பார்க்கும் கை வீசுதான் ஒன்றாகும். அணைத்திடும் கரங்கள் வளைந்து நின்றாள், அணைத்திடும் கரங்கள் வளைந்து நின்றாள். ஆனந்த அருகில் சுகம் பல தேடும், ஆனந்த அருகில் சுகம் பல தேடும். பொன்னந்தி மாலை பொழுது பொங்கட்டும் இன்ப இரவு. கட்டு கூந்தல் தொட்டு தாவி என்னை தேடினாள், கண்ணில் தீரை உன்னம் பாவை வண்ணம் நூறு பாடி வருவேன், கட்டுக்கூந்தல் தொட்டுத்தார் என்னை தேடி நாடி வருவேன். கனிய தேனை உன்னம் பாவை வண்ணம் நூறு பாடி வருவேன். மெல்ல மெல்ல எழுதட்டும் கவிதை, அதை சொல்ல சொல்ல வழங்கட்டும் உணர்வை. இந்நேரம் உன்னோடு நான் ஒன்றாகி வாழும் உறவல்லவோ. இந்நேரம் உன்னோடு நான் ஒன்றாகி வாழும் உறவல்லவோ. பொன்னந்தி மாலை பொழுது பொங்கட்டும் இன்ப நினைவு, அன்னத்தில் போதை என்ன மேனியோ, அள்ளிக்கொள் என்று சொல்லும் பார்வையோ. கொஞ்சி சிரித்தாய் நெஞ்சை பறித்தாய், கொஞ்சி சிரித்தாய் நெஞ்சை பறித்தாய். லா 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 லா.